தமிழ்நாட்டில் தினமும் நடக்கும் கொடூர கொலைகள் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் திட்டமிட்டு நடத்தப்படும் கொடூர கொலைகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. நேற்று முன்னாள் செவ்வாய்க்கிழமை காலை திருநெல்வேலியில் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி ஜாகிர் ஹுசேன் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டார். அதனால் ஏற்பட்ட பதற்றம் அடங்குவதற்கு முன்பாகவே சேலத்தை சார்ந்த பல்வேறு கொலை கொள்ளை வழக்குகளில் தொடர்புடைய ஜான் என்பவர் ஈரோடு நசியனூர் என்ற இடத்தில் மகிழுந்தில் செல்லும்போது வழிமறித்து கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் மத்தியில் ஒருவரை கொடூரமாக கொலை செய்யும் துணிச்சல் கொலையாளிகளுக்கு எங்கிருந்து வந்தது? என்ன குற்றம் செய்தாலும் இந்த ஆட்சியில் தப்பிவிடலாம் என்ற துணிச்சல் தான் இத்தகைய குற்றங்கள் நடப்பதற்கு காரணமாக உள்ளது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது என்பதையே இந்த நடப்புகள் காட்டுகின்றன. இந்த நிலை தொடர்ந்தால் தமிழ்நாடு கொலைகார நாடாக மாறிவிடும். அதை தடுக்கும் வகையில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும். தங்கள் வேறு பயன்பாட்டுக்கு மாற்றப்படுவதை தடுக்க சட்டம் வேண்டும். சட்டம் வேண்டும். வேளாண் விளைநிலங்கள் வேறு பயன்பாட்டுக்கு மாற்றப்படுவதை தடுக்க சட்டம் வேண்டும். கேரளத்தில் இப்போதுள்ள நெல் விளையும் நிலங்களை எந்த விலை கொடுத்தாவது பாதுகாக்க அரசு உறுதி பூண்டிருப்பதாகவும், நெல் வயல்கள் வேறு எந்த பயன்பாட்டுக்கும் மாற்றப்படுவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்றும் கேரள அரசு அறிவித்திருக்கிறது. கேரளத்தின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவும் நிலத்தடி நீர்மட்டத்தை பாதுகாக்கவும் இந்த முடிவை எடுத்திருப்பதாக கேரள சட்டப்பேரவையில் அம்மாநில வேளாண்மைத்துறை அமைச்சர் பிரசாத் கூறியிருக்கிறார். அதேபோல் நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்படுவதையும் அனுமதிக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கேரள அரசின் இந்த நிலைப்பாடு பாராட்டத்தக்கது. ஆனால் தமிழ்நாட்டில் என்னதான் முப்போகம் நெல் விளையும் பூமியாக இருந்தாலும் அதிகாரிகளை சரிகட்டிவிட்டால் அடுத்த 6 மாதங்களில் அந்த நிலத்தை வீட்டு மனைகளாக்கிவிட முடியும். அதற்கு எந்த தடையும் இல்லை. இன்னொரு புறம் சிப்காட் தொழிற்பேட்டை, நிலக்கரி சுரங்கம், வளர்ச்சி திட்டங்கள் ஆகியவற்றுக்கு தேவை என்று கூறி அரசே நிலங்களை பறிக்கிறது. அது மட்டுமின்றி ஏரி, குளங்கள் போன்ற நீர்நிலைகளை பாதுகாக்கவும் tamilnadu அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக தமிழகத்தில் வளர்ச்சி, கட்டமைப்பு என்ற பெயரில் அரசுக்கு சொந்தமான நீர்நிலைகளை தனியாருக்கு தாரை வார்க்க வகை செய்யும் tamilnadu சிறப்பு திட்டங்களுக்கான நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை கடந்த ஆண்டு அக்டோபர் 18 முதல் தமிழக அரசு செயல்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ளது. இந்த சட்டத்தின் மூலம் அரசு நினைத்தால் நீர்நிலைகளுடன் கூடிய எந்த நிலத்தையும் தனியாருக்கு தாரை வார்க்க முடியும்.